எட்டு எட்டு வாங்க பத்தியா மாதர்கள் கூட, அந்த எட்டு எட்டு வாங்க பத்தியா மாதர்கள் கூட. எனக்கு ரத்தினா மூடி கொல்லிக்காத, எனக்கு ரத்தினா மூடி கொல்லிக்காத. ரத்தினா வந்து ரொம்ப சுருக்கமா இருக்கேன்.
அது என்ன போல வாலிபர கேளுங்கோ, நான் வீட்டோடு மாப்பிளையானுங்கோ.
பலே பலே என்ன போல
தாலி கட்டண மனைவி என்ன மதிக்கலையா பொண்டாட்டி,
தாலி கட்ட மனைவி என்ன மதிக்கல,
அவ தாறுமாறா பேசுறது தாங்கல.
தாலி கட்ட மனைவி என்ன மதிக்கல.
என் பொண்டாட்டி என் மனைவி அந்த மேல அவ உடம்பு சிவப்பு தோலு, நான் கலரை பார்த்து கல்யாணம் பண்ணி பட்டா பாருங்களோடு. அவ கண்ணில அப்புவ கண்டவனோடு சுத்துவா, தாண்டி எப்படி காக்க முடிய புடிச்சு ஆட்டுவா. அவர் வீட்டுல களை வச்சு மானம் போச்சுடா. நான் ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணி.
வணக்கத்திற்கு வணக்கம்.
பதில் வணக்கம்.
சபை நோக்கம், பிற நோக்கம்.
எதிர்நோக்கம் உண்மைதான்.
டேய், சபையில் தோற்றமானவர் யார்?
யார் பட்டவர் என்ன இல்லை?
எப்பேற்பட்டவர்? நாமதாகர் என்ன? என் நாட்டு பிள்ளை யார்? யாருடைய மகன் தெரியுமா என்று கேட்கிறேன்.
ஆஹா மகாராஜா, எனக்கு தெரியுங்க. கடலூர் மாவட்டம், கடலூர் மாவட்டம் ஆ
ஆ
ஆமா ஆமா
கலவத்தி.
ஆ கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை தாலுக்கா, அதாவது மங்களம்பேட்டை அருகாமையில் உங்க ஊர் பில்லு ஊர்.
ஆ
உங்க சொந்த பெயர் கணேசன்.
ஆ அந்த கன்னியாட்டிக்கு இங்க என்ன வேலை?
அதான்
அந்த கன்னியாட்டிக்கு இங்க என்ன வேலை?
இங்க
பேமானி பய, புறம்போக்கு பய, முல்லா மாறி பய, முன்சாவிக்கு பய, அவன் இங்க எதுக்குட கூப்பிடுற?
ஏங்க சீராளிங்க சீராளிங்க
ஐயோ கெட்டவன், மானம் கெட்ட பய.
ஆமா, கடலூர் ஓட்டுல இருந்து மகத்துக்கு போன மாதிரி மண்டாட்ட ஓட்டம் பண்ணாங்க ரெண்டு பேரும்.
யாரா
மணி பன்னெண்டு மணிக்கு போய் அடிச்சு விடு. ஆ சொல்லுங்க.
டாய்
புள்ளஞ்சாவடி போய் சத்திரம் போய் கொள்ளுக்காரம் விட்டு போய் முத்தாணி ஊத்து மேல போறோம் போய் ஒரு நாள் காத்து விடுங்க.
ஏன்
ஆத்துக்கு வண்டியில உட்காந்து பின்னாலே தூங்குறான்.
அவர் வீட்டுக்கு போலாம், அப்படியே பார்த்துட்டு போனோம்டா.
டாய் வந்திருக்கிற பிள்ளையார் அப்படி என்று விளக்கம்.
ஆ இல்லையா? ஆஹா, இதனோட விளக்கம்.
பையா, அங்கம், அவந்தி, கொங்கு, வங்களம், உத்தரம், பந்தளம், மாயாபுரி, ரத்னாபுரி, அஸ்தாபுரி, கிருவசாபுரி, பரவதேசம், காந்தா தேசம், மந்திர தேசம், அங்கு தேசம், பல்லவம், பப்பரம், பாண்டி, மலையாளம், சூரா சோர் நாடு இருக்கின்றா.
ஆ ஆஹா, அங்க அவனி கொங்கு வெங்கலம் குந்தலம், ஆ மாபரி, ஆ ஆ ஆமா, ஆ தோசை அங்கிதாஸ் பல்லவம் பப்படம் பாண்டி கத்திக்கிட்டே இருந்தா யார் யாரும் விழுப்புரம் பண்றீங்களா?
ஏ
ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு சொல்லிருக்கீங்க.
எங்களுடைய நாடு இருக்கிறதா மதுரை மாபுரி, மதுரை மாபுரி தென் மதுரை ஆட்சி பரிபாலனை செய்து வர முடியாத பாட்டனாராகிய பாண்டிய மன்னன்.
ஆடு இருக்கிறது. ஓ, தென்மதுரமா வரக்கூடிய பாண்டிய மன்னன் அஸ்திராங்க பாண்டிய.
ஆமாண்டா.
ஆ ஆ ஆஹா
டேய், அப்படி இந்த நேரத்துல நான் எதற்காக வந்தேன்?
வந்திருக்கீங்க.
அப்படி அந்த
ம்
கண்டவர் கதி கலங்காத, கண்டவர் கதி கலங்காத.
ரேஷன் கடையில மோசடி, காயிட்டடா அடுப்படி, அரகரையாய் அடைய போடுறாய் அடுபடி, அதை கண்டுபிடி தமிழரசு சொன்னபடி, அதை கண்டுபிடி.
ஏன் கண்டுபிடி தமிழ் சொல்லும்படி.
ரேஷன் கடையில மோசடி, ரேஷன் கடையில ரேஷன் கடையில மோசடி, காயிடடா அடுப்படி, அரகுறையாய் அடைய போடுறாய் எடுபடி, அதை கண்டுபிடி தமிழரசன் சொன்ன.
எதுக்கு என்ன ஆச்சு?
அந்த இடம் போறதான் கண்டுபிடிக்கணும். இங்க பார்த்தா ரெண்டு கிலோ சக்கரை ஆகுது, வீட்டுல போட்டா ஒன்னே கலக்குது.
அவர் தென்மதுரை ஆட்சி பரிபாலனை செய்து வர முடியாத பாட்ட பாட்டனாகிய பாண்டிய மன்னன் என் தந்தையா இருக்க முடியாத சித்ராங்கனைக்கும் தாயாரா இருக்க முடியாத சித்ராங்கனைக்கும் நான் பிள்ளையாக பிறந்து
வரக்கூடிய மன்னன் எண்பத்தாறு வருஷம் ஏய் வச நிதானமா பேசு,
டேய், என்னுடைய பேரோ பப்ரவாகன பப்ரவாகனன்.
நிதானமா சொல்லுங்க. வசந்தி யாரும் பிடிக்க மாட்டாங்க.
என்னடா
உம்மா பேர், ஒப்பன் பேர் என்ன?
ஏன் எங்க அப்பதானா நான் சித்ராங்கன
ம் உம்மா பேர் என்ன?
நான் சித்ராங்கன.
அடங்க அடங்க கசமா அடங்க
ஹாய் ஹாய்
ராஜா விட்டு புடுக்கு.
அடங்க உங்க அம்மா டின்னுல ஒண்ணு கடிக்க.
டேய் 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 இருடா.
நான் யார் தெரியுமா?
யாரு?
ஆ ஏப்பா ஏப்பா
மொத்த சைதாப்பேட்டை பொட்டர் அப்படி.
பேட்டு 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 ரவுடி பேட்டு rowdy. ஏப்பா உங்க அப்பா யாருடா?
எங்க அப்பா பேர் கலியன், எங்க அம்மா பேர் சந்திரா.
உங்க அம்மா யாரு? அவங்க ரெண்டு பேரும் பிறந்த நீ உன் பேர் என்ன?
என் பேரு என் பேர் கே தமிழரசன்.
ஆ ஏங்க தப்பு இல்லைங்க.
இங்க வா.
இப்ப உன்னை கேக்குறான், ஒப்பன் பேர் என்ன?
ஆ சாமி கண்ணு.
உம்மா பேர் என்ன?
ஆனந்தாய்.
உன் பேர் என்ன?
முத்து.
கரெக்ட். இப்ப நாங்க இப்ப நீ சொல்லுங்க,
வாடா என் சொத்து.
சொல்லு.
ஒப்பன் பேர் என்ன?
டேய், எங்க அப்பா பேரு சித்ராங்கதா, எங்க அம்மா பேரு சித்ராங்கதா.
உம்மா பேர் என்ன? தலையில ஒத்த வீதி ஆகுதுடா.
தலையில போட்ட.
ஆ தலையில போட்ட
தலையத்தான் போச்சுடா, என்னடா வாங்கிட்டாரு.
தாண்டி.
ஏய், கம்பெனி போட பார்த்தே போட்டதுடா பையா.
ஆ எப்படி?
டேய் இங்க வா. ஆமா, நீ இப்ப எதுக்கு என்ன அடிக்கிற?
ஆ இருடா, ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் போனா டிங் டிங்.
ஆ
ஆமா
அது என்னடா டிங்க டிங்க
டிங் டிங்.
டாட்டா வாத்த மூணு.
அப்பா பேர் என்னடாங்கிற சித்ராங்கதாங்கிற, அம்மா பேர் என்னடாங்கிற சித்ராங்கதாங்கிற.
ஆமா ஆமாடா.
ஏய் என்ன மண்டே குழம்புன்னு ஆகாது.
ஏய், கோட கோட தனியெல்லாம் போகும்.
இப்ப என்ன கேளு,
ஏய், உங்க அப்பா பேரு என்ன?
எங்க அப்பா பேரு கலியன்.
ஓ ஓத்தா பேரு?
ஏன் அம்மா சொல்ல ஒத்துக்க மாட்டியா?
டேய்,
ஏன் ஓத்தான்னு சொன்னா ஒத்துக்க மாட்டியா?
ஏன் அம்மா சொல்ல
சரி, உங்க அம்மா பேரு என்ன?
அம்மா
யாருக்கு அம்மா? உங்க அம்மா பேரு என்ன?
அதான் எங்க அம்மா பேரு சந்திரா.
ஓ, உன் பேரு என்ன?
என் பேர் என் பேர் கே தமிழரசன்.
அது என்ன கே தமிழர்?
என் அப்பா பேர் கலியன். இன்ஸ்டியூட்னு சொல்லணும்.
ஐயோ ஐயோ அப்படியா?
சாவுக்கு கேவா
சரி சரி சரி.
டேய், அம்மான்னு இருந்தா அப்பான்னு ஒருத்தவங்க இருப்பாங்களா?
அப்பா அனாதியா ஆய் அனாதியா இது என்னது புறம்பு போட்ட வைக்க போறேன்னு நினைக்காத.
ஆமா அப்படித்தான் நினைச்சிட்டு இருக்கிறான்.
ஓஹோ,
அம்மான்னு இருப்பாங்க, அப்பாவும் இருப்பாங்க.
ஆ
அவங்க ரெண்டு பேரும் டிங் டிங் பண்ணாதான் நீ
ஏய் அம்மானு இருந்தா ஒரு அப்பன்னு ஒருத்தன் இருக்கணும்.
இருக்கணும்.
ஆமா
உன் அப்பன் பேரு சொல்லு.
டேய், நான் எங்க அம்மாவை கேட்டு நான் சொல்றேன்.
ஆக கேட்டாடா?
பரவாயில்ல, கேட்டு சொல்றேன், தெரியல பரவாயில்ல, சின்ன பையன்.
ஆ ரைட். ஆ சரி.
அப்ப விட்றா.
அப்ப சரி பரவாயில்ல, தெரியாதான் ஒரு பண்ற.
டேய், அப்படி இந்த பப்ரா வாகன வருகிறேன் என்றால்,
ம் உங்க தாத்தா உங்க தாத்தா பேர் தான் சொல்லணும், அப்பதான் நாங்க மத்தியானம் போவோம். ம் ஆ சரி ரைட்டு. நாளைக்கு என்றால்
இந்த பப்ர வாகனம் வருகிறேன் என்றால் எப்படி வருகிறேன் என்றால் இருபுறமும் எனக்கு அந்த நாட்கள் கதிப்பாடு. எனக்கு அரை மணி மாலை அசைந்தாடும் இருபுறமும் எனக்கு அந்த நாட்கள் வேதம் பாடு. எனக்கு அந்த நாட்கள் வேதங்கள்.
எப்படிங்க?
பையா, பெரிது பெரிது புவனமே பெரிது.
ஆ பெரியது புவனம் பெரியது.
புவனம் என்றால் என்ன?
ஆம், ஏங்க அது தெரிஞ்சா அந்த பப்புரு வாகன வேஷம் நான் கட்டு வந்திருப்போம்.
பெரிது பெரிது புவனமோ பெரிது.
புவனமா பெரியது.
புவனம் என்றால் உலகம்.
ஆமாம், இந்த உலகம்.
ஆ,
ஆ உலகமும் நான்முகன் ஆ
இந்த புவனமோ நான் நான் முகம் படைப்பு.
படைப்பு நான்முகன்.
அப்ப பூமி பெருசா நான் முகம் படைச்சா?
ஆ தெரியலீங்க, அதை விட பெரியது.
தாய் நான் முகனா கரியமான் உந்தியில் பிறந்தோர்.
உந்தியில் பிறந்தோன்.
கரியமான் பெரியவரா நான் முகம் பெரியவரா?
ஆமாம், தெரியலையே.
யாரா? கரியமானோ அழகடலில் பிறந்தோர்.
பிறந்தோன். அப்ப கலை.
அழகடலில் பெரியதா கரியமான் பெரியவரா?
ஆமாம், அது கலைகடை தான் பெருசு.
அலை கடலோ கலசத்துக்குள் அடக்கம்.
அடக்கம். அப்ப கலசம் தான் பெருசு.
கலசமோ பூமியில் சிறுமண்.
அப்ப பூமி தான் பெருசு.
பூமியோ அறவத்துக்கு ஒரு தள பாரம்.
அப்ப வரந்த ஒரு அதுதான் பெருசு.
அறவமோ உமையவளுக்கு சிறுவிரல் மோதிரம்.
அதுதான் பெருசு.
உமையவளோ குருமுனி கடக்கும்.
அடக்கம். அப்ப குடும்பம் தான் பெருசு.
குருமுனியோ தொண்டர்க்குள் அடக்கம்.
தொண்டருக்குள் அடக்கம், தொண்டர் தான் பெருசு.
தொண்டர்கள் பெருமை என்னாலும் சொல்ல போமா.
தெரியுமோ?
டேய், எதை வேணாலும் பேசலாம், எப்படி வேணாலும் பேசலாம்.
ஆ ஆமாங்க ஆமாங்க.
இல்லை என்ன நல்ல பாம்பு படம் எடுத்தா நாலு பேர் பார்ப்பாங்க.
ஆ பத்து பேர் வேடிக்கை பார்ப்பாங்க.
ஆ, நாகப்பூச்சி படம் எடுத்தா ஆ, இந்த ஊரில் நாலு சமாவுக்கு பாக்கு வச்சாங்க.
ம் நாக்கு பூச்சி போயிடும், கோழி கொத்திட்டு போயிடும். ம் ம் சரிதான்.
அது தோப்பு கல்ல முருகன், மோட்டு விட்டு ஆறுமுகம், காப்பா வந்து ராயர் நலாங்கனி ஆட சொல்லி காப்பா வந்துட்டு சொன்னார்.
முருகன், ஆறுமுகம், ராயர். ஆஹா ஆமாம் ஆமாம்
மோட்டு குத்தாரு ஆடுவாருன்னாங்க. மோட்டு குத்தாரு சொன்னதுக்கு தோப்பு கொள்ளையார் ஆடுவாரு.
ஆமாம்.
தோப்பு கொள்ளையார் தான் கொய்யா தோப்பு கண்ணுங்க அப்படின்ட்டு போட்டாங்க.
ஆடுவார். ஆமாம்
இங்கே கொய்யா தோப்பு ஆச்சாரி சம்மந்தி வீடு இங்கே இருக்குது.
ஆமாம்.
அங்கே சாப்பாட்டுக்கு போயிட்டு வந்தோம்.
வந்தீங்க.
ஏங்க நீங்கள் தான் ஆடணும் மூணு சம்மக்காரங்க சொல்லிட்டு போனாங்க அப்படின்னாங்க.
ஆமாம்.
அப்புறம் சரி எதாக இருந்தாலும் இருக்கட்டும், நாங்கள் ஆறு எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் நடத்துகிறோம் அப்படின்ட்டு அரியாங்குத்து அன்பு மோகுலி.
ஆஹா நடத்துறோம். அன்பு. ஆமா, மக்கள் ஒரு ஆடுவார். ஆ ம் சரிதான்.
ஆமாம், நான் நலமகாராஜா. எப்படியோ கூத்து நல்லாவே நடத்தணும், நல்ல பேரோட போனோம்.
ஆமாம், போனோம்.
அதுக்கப்புறம் இன்னைக்கு தான் இந்த ஊருக்கு வந்திருக்கு.
பரவாயில்ல. ஆஹா ஆ
என்ன தாய் அப்படி இங்கே இருக்கிறவங்கெல்லாம் சாதாரணமாக நினைச்சிடாத, நாம தான் பெரியவங்க பேசக்கூடாது.
சரிதான். ஆமாங்க.
என்ன நம்மளோட வித்தவங்களாம் இருக்காங்க.
ஆ இருக்கிறார்கள்.
அதனால பையா எங்களுடைய நாட்டிலே யாதொரு குறையும் இல்லாமல் சொல்லு சொல்லு.
ஆ பாத்தியா, எனக்கு வேலை மிச்சங்க. இதுக்க இரு வசந்தி யாரும் கொடுக்க மாட்டாங்க. சில ஊர்ல சத்தம் போடாத, அமைதியாயிரு, கம்முன்னு இருன்னு நாங்களாம் கத்திரி கிடப்போம்.
ஆமா கண்டிப்பா.
இங்க அதுக்கு வேலையே கிடையாது.
ஆஹா, உண்மைதான்.
நிறைகுடம் தழும்பாது. எப்பத்தி எப்படி என் செட்டு பூரா வீட்டுல,
அதான்டா அதான்.
உன் செட்டுக்கெல்லாம் அங்கே வேலை கிடையாது.
என் செட்டெல்லாம் வீட்டுல படுத்துருக்கான். ஏன் அவெல்லாம் காலை ஸ்கூலுக்கு போகணும்.
ஏன்
ஆ அதனால நாட்டில் ஆமா தவறாமல் அசையாமல் ஆஹா நல்ல
எங்களுடைய நாட்டிலே பாட்டன் அழைக்கப்பட்டவர் நீதி நெறி தவறாமல் ஆடும் நாவும் மணி அசையாமல் அரசாட்சி செய்கிறார் என்றால் எப்படி செய்கிறார்கள்? வேதங்கள் ஓதிட்ட வேதிய கோர் மழை, வேதங்கள் ஓதிட்ட வேதிய கோர் மழை, நீதி மன்னரின் நெறிய குவோர் மழை, புண்ணிய செய்திட்ட பூவைய கோர் மழை, மாதம் மூன்று மாலை. வேதங்கள் வாதிட்ட வேதிய கோர் மழை, நீதி மன்னரின் நெறிய குவோர் மழை, புண்ணிய செய்திட்ட பூவைய கோர் மழை, மாதம் மூன்று மாலை. வேதங்கள் ஓதிட்ட வேதிய கோர் மழை, நீதி மன்னரின் நெறிய கோர் மழை, புண்ணிய செய்திட்ட பூவைய கோர் மழை.
ஓர் மழை, ஓர் மழை, ஒரு மழை.
அப்படி என்றால் மாதம் மும்மாறி தவறாமல் பொழியுமா?
சரிதான்.
வேதங்கள் வதிட்ட வேதியற்கோர் மழை என்றால் பெருமாளை விஷ்ணால சிவராணி என்று சொல்ல முடியாத ஆளா ஆலயங்களுக்கு ஆறு கால பூஜை எங்க நடக்கிறதோ அங்க ஓர் மழை பொழியுமா?
ஓர் மழை என்றால் சொல்லக்கூடிய ஆமாம் பொழியும்
நீதி மன்னர் நெறியற்கோர் மழை.
மழை.
ஒரு மன்னராகப்பட்டவன் நாட்டு மக்கள் காலிலே முள்பட்டால் கண்ணிலே பாவித்து போல் எந்த ஒரு மன்னன் பாவிக்கிறாரோ அன்னவர்க்கு ஒரு மழை பொழியுமா?
வட்டவன் ஆஹா முள்பட்டால் சரிதான். ஆக பொழியுமா?
புண்ணியம் செய்துட்ட பூவே ஒரு மழை.
ஓர் மழை.
ஒரு பெண்ணாக பிறந்து காலையிலே எழுந்து வாசலிலே முத்தம் தெளித்து கோலம் இடுகிறார்களோ அது எதற்காக இடுகிறார்கள்?
ஆஹா எழுந்து கழித்து ஆமா. ஏன் எதிர்க்காங்க?
எதுக்குடா பையா தெரியாது பையா, எதால கோலம் விடுறாங்க இப்ப?
ஏன் என்ன காரணம்? ஓ இல்லைங்க, இப்பெல்லாம் கோலம் கல் குழாங்கல் அவ்வளோ இதுதான்.
அதால இடக்கூடாது.
ஆ ஆமா, பச்சரிசி.
அரிசி என்று சொல்ல முடியாத தானியத்தை கொண்டு வந்து மாவாக உதிர்த்து வாசலுக்கு கோலமிட்டால் ஈ எறும்பு என்று சொல்ல முடியாத சிறிய ஜீவன்களுக்கு உணவாக்கி போடுவார்களா?
ஆஹா உதிர்த்து ஓ
அன்னவார் கோர் மழை பொழியுமா?
எம்மா, ரேஷன் கார்டுல பூரா பச்சரிசி போடுறாங்கன்னு யாரும் வருத்தப்படாதீங்க.
ஆ ஆ.
அதை வாங்கிட்டு வந்து நல்லா அரைச்சி வச்சு வாசல்ல கோலம் போடுங்க. நாலு ஜீவன் எறும்புகளை இருந்தால் அது அவங்களுக்கு புண்ணியம் தான்
எறும்பு எறும்பு
டேய் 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 ஏ மாங்கா மாடியா,
சேரும்.
ஏன் மாங்காய் மாடே, அதே மாங்காய் மாடேன்னா.
அவர் சொல்றது நூத்துக்கு நூறு உண்மை.
ஆ
அந்த நாள்ல போய் பாப்பா அப்படி தெருவில் பாரு, ஐயர் தெருவில், ரெட்டியார் தெருவில், வடையார் தெருவில், இவங்க எல்லாம் அந்த அரிசி மாவு தான் போறது.
ஆமா. ஆ ஆ போடுறது. ஆ
ஆனா இந்த வன்னி கவுண்டர் மட்டும் போட மாட்டாங்க.
ஏன் என்ன காரணம்?
வேலைடா, காட்டுல வேலை, வீட்டுல வேலை, மோட்டில வேலை, இது எங்க இடிச்சுக்கின்னு போட்டு உட்காந்துருப்பாங்க. எடுத்தமா ஈத்தமா போனமான்னு வேலை பார்க்கணும்.
இப்பெல்லாம் பென்சில் அளவு.
அவங்களுக்கு சாப்பிட்ற வேலையும் போடுற வேலையும் தான்.
ஆ.
இது அப்படி கிடையாது. ஆட்டோ மேய்க்கணும்.